Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். பேசும் தெய்வம் சாய் சத்சரிதம். இந்த வீடியோ வந்து பல பேர்த்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் அண்ட் ரெஸ்பான்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை தொடர்ந்து தான் இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உங்களுடைய மிராக்கல்ஸை நீங்கள் என்கிட்ட நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம். ஸோ சத்சரிதம் எப்படி பேசுது அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். சத்சரிதம் மூலயமா பாபா எப்படி பேசுகிறாரு, எப்படி கேள்வி வைக்கணும் அப்படின்னு ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். அதை தொடர்ந்து இன்னைக்கு சத்சரிதம் எந்த அளவுக்கு நிதர்சனமாக பேசுது, பாபா எப்படி பேசியிருக்காரு சில பக்தர்கள்கிட்ட அப்படின்னு அவங்க அவங்களுடைய அனுபவங்களை என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. சத்சரிதம் மூலயமா வச்ச கேள்விக்கு எப்படியெல்லாம் விடை கொடுத்தாருன்னு எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நேற்றுக்கு நம்ம கொடுத்த அந்த வீடியோவுக்கு ஆல் எக்கச்சக்க ரெஸ்பான்ஸ் அண்ட் நிறைய பேர் வந்து ரொம்ப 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 thanks சொல்லியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சில எளிய வழிகள் அவருக்கும் பக்தருக்கும் எந்த ஒரு பாலமும் யாரும் தேவையில்லை, எந்த மீடியேட்டரும் தேவையில்லை. அவருக்கும் பக்தருக்கும் நடுவில் பாலமாக இருப்பது சத்சரிதம் தான். ஸோ இந்த மாதிரி எளிய வழிகளை அவர் விட்டு சென்றிருக்கிறாருங்கிற போது அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கடைபிடிச்சாலே போதும். ஸோ இதை வந்து உங்ககிட்ட கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கமாக இருந்தது. எனக்கு கொண்டு வந்து சேர்த்தியாச்சு, சந்தோஷமாக இருக்குது. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு சிலர் எனக்கு ஏற்கனவே இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தவங்க சிலர் நான் இந்த மாதிரி கேள்வி வச்சு எனக்கு பதில் வந்தது அப்படின்னு சில விஷயங்கள், ரொம்ப அழகான விஷயங்கள் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் சொன்னது உண்மை, பாபா வந்து சத்சரிதம் மூலமாக பதில் சொல்கிறது ரொம்ப உண்மை. நான்லாம் எல்லா குழப்பத்துக்கும் அதில் தான் விட கேட்பேன். இந்த மாதிரியெல்லாம் நான் கேட்டபோது எனக்கு எப்படியெல்லாம் பாபா வந்து கைட் பண்ணியிருக்காருன்னு பாருங்கன்னு ஒரு ரெண்டு மூணு அனுபவத்தோடு வந்திருக்கேன். இப்போ அதில் முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சகோதரி நம்மக்கிட்ட என்ன ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவங்க வந்து பாபாவை கும்பிட ஆரம்பித்த நாளில் இவங்களுக்கு பாபா கிட்ட ஒரு கேள்வி இருந்திருக்கு. அதாவது ஏதோ ஒரு வேலை சம்மந்தமாவா இல்லை என்னன்னு எனக்கு தெரியலை. ஆனால் அவங்க வந்து ஒரு நாள் பாபா கிட்ட ஒரு கேள்வி வச்சுருக்காங்க. அந்த கேள்விக்கு கனவு மூலயமா ஒரு பதில் சொல்லியிருக்காரு. ஆனால் சத்சரிதம் தொட்டு தான். அது எப்படின்னு பாருங்கள். ஒரு நாள் இந்த சகோதரி பாபா கிட்ட ஒரு கேள்வி என்னென்ன கேள்வி ஒன்றை வச்சுட்டு நைட்டு தூங்கிட்டாங்க. அன்றைக்கி ராத்திரி அவங்களுக்கு ஒரு கனவு வந்திருக்கு. என்னென்னா, அவங்க ஒரு கம்பெனிக்கு இன்டர்வியூக்கு போகிற மாதிரியும் அங்கே வந்து இவங்கக்கிட்ட ஒரு புக்கு கொடுக்குறாங்க. அந்த புக்கை வந்து படிக்க சொல்லி கொடுக்குறாங்க. அதிலிருந்து தான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்களாம் அந்த மாதிரி அவங்க சொல்கிறாங்க. சொன்னதும் இவங்க அந்த புக்கை வாங்கி ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணும்போது பேஜ் நம்பர் பதினாறு அப்படின்னு இவங்க கண்ணுக்கு தென்படுது. அதோட கனவு முடிஞ்சுது. அடுத்த நாள் காலையில் இந்த பேஜ் நம்பர் பதினாறு இவங்க மைண்டில் நின்றுக்கிட்டே இருக்கிறதுனால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சத்சரிதத்தை போய் எடுக்கிறாங்க. சத்சரிதத்தை எடுத்துட்டு பேஜ் நம்பர் பதினாறில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த பேஜு தென்படுது.
அதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, உபதேசத்தினாலேயே பரமாத்திகம் அடையப்படுகிறது என்றும் நம்பிக்கையும் பொறுமையுமே அத்தகைய முன்னேற்றத்திற்கு தேவையான நற்பண்புகளாம் என்பதுமே பாபாவின் திருக்குறிப்பாம். ஸ்ரீ சாயியை பணிக, அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் அப்படின்னு. இப்போ இந்த சகோதரிக்கு புரிஞ்சு போச்சு என்னன்னா, அவங்க வச்ச கேள்விக்கு பாபா நம்பிக்கையோடவும் பொறுமையோடவும் என்னைய காத்திருக்க சொன்னாரு அப்படின்னு அவங்களுக்கு நல்லா புரியுது. அதுக்கு அவர் உபயோகித்த யுத்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கனவுல போய் ஒரு புத்தகத்தை கையில் கொடுக்குறாரு. அந்த புத்தகத்தை வந்து ஓப்பன் பண்ணும்போது பேஜ் நம்பர் காட்டுறாரு. எப்படின்னு பாருங்க, நான் சொல்லியிருக்கேன் சத்சரிதம் மூலிமா அவர் சாக்ஷாத் பேசுவார் அப்படின்னு. இந்த சகோதரிக்கு கனவுல போய் பேஜ் நம்பரை காட்டியிருக்காரு. இந்த பேஜ் நம்பரை ஓப்பன் பண்ணு, அந்த ஓப்பன் பண்ணுற இடத்துல உனக்கு பதில் இருக்குது அப்படின்னு. ஸோ இதுலேருந்து என்ன நிதர்சனமான உண்மையாக தெரியுது அப்படின்னா, நீங்கள் ஒரு கேள்வி வச்சு சத்சரிதம் மேலே கையை வச்சு கண்ணை மூடி நீங்கள் ஒரு கேள்வி வச்சு புத்தகத்தை திறந்து பார்த்தீங்கன்னா அது மூலயமா நிச்சயமாக உங்களுக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னு பாபா சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது இது வந்து இதுவே அதுக்கு ஒரு மிகப்பெரிய சாட்சி. பார்த்துக்கோங்க, கேள்வி வச்சு தூங்குனா தூங்குனதும் பேஜ் நம்பர் பதினாறை ஓப்பன் பண்ணு அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒரு கனவு கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க அந்த பே பேஜ் நம்பரை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஸ்ரத்தா சபூரி, நம்பிக்கை பொறுமையோடு காத்திருன்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு எவ்வளவுங்க எவ்வளோ ஸ்ட்ராங்காக இவ்வளோ இந்த கலியுகத்தில் இன்றைக்கும் எப்படியெல்லாம் அவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு, எப்படி நம்ம கண் முன்னாடி அவர் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நடத்தி காட்டிக்கிட்டு இருக்காருன்னு பாருங்கள். இப்படியெல்லாம் இருக்கும்போது நம்ம ஏன் நடுவில் இருக்கிற ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு ஃப்ராடு நபர்களையெல்லாம் நம்ம ஏன் அணுகணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரே கேள்வி. யாருக்கிட்ட இப்பையும் பார்த்தீங்கன்னா திரும்பவும் என்கிட்ட தான் வர்றீங்க. நீங்கள் நீங்களே கொஞ்சம் சச்சரிதம் மூலயமா கேட்டு சொல்லுங்கள் சிஸ்டர், ப பதில் வாங்கி. அது என் வேலை இல்லை, நான் அதை பொட்டில் அடித்த மாதிரி சொல்லிடுவேன் யாராக இருந்தாலும். அது என் வேலையே கிடையாது. என் வேலை அவருடைய மகிமைகளை பரப்புவதும் அவரை நீங்கள் நெருங்குவதற்காக உங்களுக்கு எளிய வழிகள் என்னவோ அதை செய்கிறது தான் என் வேலையை தவிர்த்து இதெல்லாம் என் வேலையே கிடையாது. அதுக்கு என்கிட்ட தயவு செய்து வராதிங்க. பாபாவுக்கு பிடிக்காத எந்த ஒரு வேலையும் நான் செய்ய மாட்டேன். பாபாவுக்கு பக்தருக்கும் நடுவே யார் வந்தாலும் பிடிக்காது. பாபாவுக்கு நானாக இருந்தாலும் அவருக்கு பிடிக்காது. பாபாவுக்கு ஒன்று வேணும், பக்தர்கள்கிட்டேருந்து ஒன்று வேணும்னு வச்சுக்கோங்களேன். உங்ககிட்டேருந்து ஒன்று வேணும்னா டைரெக்டாக அவர் உங்ககிட்டயே கேட்பார். யார் ஒருத்தரையும் நடுவில் வச்சு அவகிட்ட அதை கேளு. இப்போ உங்ககிட்டேருந்து ஒரு ஒரு பிரசாதம் வேணும், கேசரி வேணும் அப்படின்னா வேற ஒருத்தர்கிட்ட சொல்லி அவ கேசரி செஞ்சு கொடுக்க சொல்லி இப்படியெல்லாம் பாபா பேச மாட்டார். உங்ககிட்டேருந்து கேசரி உங்களுக்கு ஒன்று வேணும் அப்படின்னா உங்ககிட்டேருந்து அதை செஞ்சு வாங்குவார், அதை உங்களுக்கே உணர்த்துவார்.
உங்ககிட்டயே அவர் கேட்டு வாங்கி சாப்பிடுவார். எனக்கு இன்னைக்கு சாப்பாடு வை, இன்னைக்கு எனக்கு பாயாசம் வை, இன்னைக்கு எனக்கு சப்பாத்தி வை, அப்படி அவர் கேட்டு வாங்கி சாப்பிடவரை தவிர்த்து நடுவில் ஒரு ஆளை வச்சு அவர்கிட்ட பேசுறது அதெல்லாம் அவர் பண்ணவே மாட்டார். ஏன்னா இப்போ சமீபமாக நான் பார்க்குறேன், நிறைய பக்தர்கள், சில பக்தர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, பாபா அப்படியே எனக்குள்ளே பேசுகிறாரு, என்கிட்ட வந்து அவகிட்ட அதை கேளு இதை கேளுன்னு சொல்கிறாரு. தயவு செய்து நம்பாதீங்க. பாபாவுக்கு பேசணும்னா அவரே நேரடியாக பேசிக்குவார் பக்தர்கள்கிட்ட. இந்த மாதிரி தான் இப்போ இந்த பொண்ணுக்கு தேவை கேள்விக்கு எப்படி வந்து கனவுல போய் உணர்த்திருக்காருன்னு பாருங்கள். இன்னொரு சகோதரி, இன்னொரு ஒரு அக்கா, அவங்க பேர் வந்து உமா. ஆக்சுவலாக இவங்களுடைய லைஃப் ஸ்டோரியை தான் நான் ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணலான்னு பார்த்தேன். பட் பாபாவுடைய விருப்பம் வேறையாக இருக்குது. அவங்க வந்து சத்சரிதம் மூலயமா வச்ச ஒரு கேள்விக்கு எப்படி பாபா விடை சொன்னார் அப்படின்னு என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக இவங்களுக்கு வந்து கையில் ஒரு அமௌண்ட் இருந்திருக்கு. ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி நடந்த விஷயம்னு நினைக்கிறேன். அப்போ வந்து இந்த எம்எல்எம் மாதிரியான ஒரு ஒரு பிஸ்னஸ், இந்த உமன்ஸுக்குன்னு சில பிஸ்னஸ் வந்து ஏதோ கொண்டு வந்திருக்காங்க. அதில் கொஞ்சம் அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட் பண்ண பண்ணுனா அதில் ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி யாரோ சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு என்னென்னா கையில் இருக்கிற அந்த அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இவங்களுக்கு இருந்திருக்கு. அதாவது அந்த பிஸ்னஸில் வந்து ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் போதும், மாதம் மாதம் அதுலேருந்து ஒரு அமௌண்ட் வரும், இந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த அக்காவுக்கு வந்து சரி நம்ம வீட்டில் சும்மா தானே இருக்கோம், நம்ம வந்து ஏன் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்ட்டு பாபா கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வச்சு, இதை நம்ம செய்யட்டுமா பாபா அப்படின்னு சொல்லி கேள்வி வச்சு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்த பேஜ் எதுன்னு பார்த்தீங்கன்னா தாமு அண்ணாவுடைய பேஜ். தாமு அண்ணா வந்து பஞ்சு வியாபாரம் பண்ணணும், பண்ணுனா வந்து லாபம் நிறையா இருக்குன்னு தரகர் சொன்னார். ஸோ இதை பற்றியான ஆலோசனை வந்து பாபா கிட்டேருந்து கேட்கணும் அப்படின்னு கேட்கும்போது பாபா என்ன சொல்லுவார் அப்படின்னா, தாமுவுக்கு என்ன சேட்டுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா, இருப்பதை கொண்டு கடவுள் கொடுத்ததை வச்சு திருப்தி அடையாமல் ஆகாயத்தை பிடிக்க பார்க்குறான் அவன் அப்படின்னும், பல லட்சத்தை போட்டு இதில் வந்து நஷ்டமடைகிற மாதிரி தான் அவன் வந்து பார்ப்பான், அதனால் கவலைப்படாமல் இருக்கும்படி சொல்லு அப்படின்னு பாபா வந்து சொல்லியிருப்பார். ஸோ இதை பார்த்தோன்னே இந்த அக்காவுக்கு வந்து ஓகே, இதில் நம்ம இறங்கணும்னா நஷ்டமாயிரும் போல், அதனால தான் பாபா வந்து இப்படி ஒரு பதில் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அதை ட்ராப் பண்ணுறாங்க, அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணல. ஸோ அதை கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணாமல் விட்டது எந்த அளவுக்கு நல்லதாக போச்சு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரே மாதத்தில் அந்த கம்பெனிக்காரங்க இன்வெஸ்ட் பண்ண எல்லாத்தையும் ஏமாற்றிட்டாங்களாம். பணம் போட்ட ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் போட்ட யாருக்குமே பணம் திரும்ப வரவே இல்லையா, அதான் மாதம் மாதம் பணம் வரும்னு சொன்னது வரவே இல்லையா. ஸோ எனக்கு அந்த நஷ்டம் ஏற்படாமல் பாபா காப்பாற்றினாரு, அதுக்கு மீடியமாக செயல்பட்டது சத்சரிதம் தான் அப்போ அப்படின்னு இவங்க வந்து என்கிட்ட ஷேர் பண்ணாங்க.
சரி இதை பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லி சொல்லிட்டு சச்சரிதத்தில் பதில் கேட்டால் எனக்கு வருது தாமு அண்ணாவோட கதை. அவர் சொல்லுவார்ல, பருப்பு வாங்கி வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லிட்டு பாபாட்ட வந்து கேட்பாரு.
பாபா வந்து அதுக்கு ஏன் இந்த தாமு அண்ணாக்கு இருக்கிறத வச்சு வாழ பிடிக்கலையா, ஏன் இந்த தேவையில்லாமல் ஆசைப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி அதை சச்சரிதத்தில் வரும்ல பிரீத்தி. அதனால எனக்கு இந்த மாதிரி பதில் வந்ததுனால நான் வந்து அந்த ஆசை பாபாவே இந்த மாதிரி சொல்கிறாருல அது நஷ்டத்தில் முடியும் அப்படின்னு சொல்லி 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 வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை இப்போ பார்க்கவே இல்லை, அதை வேண்டாம்னு சொல்லி அப்படியே நிறுத்திட்டேன் பிரீத்தி. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த மாதத்துலேருந்து அந்த மைவித்ரி ஆட் அப்படியே க்ளோஸ் ஆகி யாருக்குமே போட்ட காசே வரல. பாபா என்னை ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்துலேருந்து என்னை காப்பாற்றிட்டார் பிரீத்தி.
எவ்வளவு இதுக்கு மேலே உங்களுக்கு என்னங்க உதாரணம் வேணும்? எவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்காருன்னு பாருங்கள். நம்ம வைக்கிற கேள்வி சரியாக இருக்கணும், அவர் சொல்கிற பதிலை நாம் கடைப்பிடிக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ உங்களுக்கு அதில் இன் இப் இது இதுவே வந்து இந்த அக்காவுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஆசை இருக்குது, பாபா வந்து வேண்டான்னு சொல்கிறாருன்னு புரியுது, ஆனாலும் எனக்கு இஷ்டம் நான் பண்ணுறேன் அப்படின்னு இவங்க பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஒன்று பெரும் அளவில் நஷ்டம் அடைஞ்சிருப்பாங்க. ரெண்டாவது அடுத்த முறை இவங்க கேள்வி வைக்கும்போது பாபா பதில் சொல்ல மாட்டார், சரியான பதில் வரவே வராது. இதுதான் பாபா எப்பயுமே செய்வார். ஸோ என்றைக்குமே அவருடைய பக்தர்கள் வந்து சரணாகதி அப்படிங்கிற அந்த நிலைப்பாடில் இருக்காங்களாங்கிறத அவர் செக் பண்ணுவார். அதை செக் பண்ணுறதுக்குனே அவர் கரெக்டான ஆன்சர் சொல்லுவார். அதை சொல்லிட்டு அவர் குரு குரு குருன்னு நம்மளையவே பார்த்துக்கிட்டு இருப்பார், பார்க்கலாம் இவ ஃபாலோ பண்ணுறாளா இல்லையான்னு. இது அவர் வைக்கிற சோதனை. ஸோ சத்சரிதம் மூலயமா பாபா அது வாயிலாக பேசுறது சத்தியமான உண்மையா எவ்வளவு நிதர்சனமாக நடக்குது இன்றைக்கும் இந்த காலத்துலையும். என்னாலேயே இதை பேசும்போது நம்ப முடியலை. நான் வந்து எப்பயுமே எந்த குழப்பமாக இருந்தாலும் பாபா கிட்ட கேட்டுட்டு தான் செய்வேன். எனக்கு எல்லாத்தையும் பாபா கிட்ட கேட்குற ஒரு பழக்கம் இருக்குது. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுனா கூட நான் கே கேட்பேன், நான் போகட்டுமா, மனசு உறுத்துள்ள சில சமயம் உறுத்துச்சுன்னா நான் அவரை கேட்பேன். அந்த மாதிரி என்னை மாதிரி பாபா கிட்ட கேட்காமல் எதையும் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் இந்த சத்சரிதம் ஒரு வரப்பிரசாதம். குழப்ப நிலையில் இருக்கீங்கன்னா அப்பையும் இது ஒரு வரப்பிரசாதம். எல்லா நேரமும் பாபா பக்தர்களுக்கு மட்டுமே இது வரப்பிரசாதம். இதெல்லாம் என்ன, இதெல்லாம் சும்மா ஹம்பக், இதெல்லாம் பேசினா நடக்குமா, இதெல்லாம் இதை நம்புற மாதிரியா இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இது வெறும் புத்தகம் தான், இது வெறும் பேஜஸ் தான். ஸோ இது வந்து இந்த ரெண்டு சம்பவம் மட்டும் இல்லை, நிறைய இந்த மாதிரி பக்தர்களை வந்து அவர் இது மூலயமா காப்பாற்றிருக்காருங்கிறது தான் உண்மை. இதே சேம் இதே அக்காவுக்கு இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. அவங்க கணவர் வந்து இன்னொரு வேலை வேலை தேடிக்கிட்டு இருக்காரு போல். ஸோ அவங்க வந்து பாபா கிட்ட திரும்பவும் கேட்டிருக்காங்க, வேறு வேலை வந்து தேடிக்கிட்டு இருக்காரு, இருக்கிற வேலையிலேயே இருக்கட்டுமா இல்லை வேறு வேலை கிடைக்குமா பாபா அப்படின்னு கேட்டபோது பேஜ் நம்பர் த்ரீ ஃபார்ட்டி எயிட்டில் அவங்களுக்கு ஒரு ப பதில் வந்திருக்கு. என்னன்னா, மலைத்தொடரின் மீதுள்ள ஒரு கோடை வாஸ்தலமே என் சொந்த ஊர். ஒரு வேலை தேடி பணம் சம்பாதிக்கும் பொருட்டு கோவாவுக்கு சென்றேன். தத்தர் தெய்வத்திடம் எனக்கு வேலை கிடைத்தால் முதல் மாத ஊதியத்தை சம்பாத்தியமாக வே சமர்ப்பிப்பதாக வேண்டிக் கொண்டேன். அவரது அருளால் பதினைந்து சம்பளமும் ரூபாய் பதினைந்து சம்பளமுள்ள ஒரு வேலை கிடைத்தது.
இது வந்து அவங்களுக்கு பதிலாக வந்திருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் முயற்சி பண்ணுங்க, உனக்கு நான் வேலை தேடி கொடுப்பேன், வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா பாருங்களேன், இதை விட என்னங்க வேணும்? ஒரு வேலை சம்மந்தமாக ஒரு கேள்வி வைக்கிறாங்க, வேற வேலை தேடுறாரு, வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு வேலை கிடைத்தது, வேலை அப்படின்னே அவர் தெளிவாக சொல்லியிருக்காருன்னா அப்போ வேலை கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். அண்டு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, Satcharitam will always make your life easy and he is a life saviour. நீங்கள் அவரை நம்புனா அவர் நிச்சயமாக உங்களை காப்பாற்றுவார், உங்கள் வாழ்க்கையை சுலபமாக்குவார். உங்கள் வாழ்க்கையை எளிமையாகவும் சுலபமாகவும் மாற்றுவதற்காக தான் இந்த சத்சரிதம் அப்படிங்கிற இந்த பொக்கிஷத்தை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. அதையை தூக்கி ஒரு ஓரமாக வச்சுட்டு எவரோ நடுவில் இருக்கிற ஜனங்க கிட்ட போய் பாபா கிட்ட கேட்டு சொல்லுங்க, பதில் வாங்கி சொல்லுங்கன்னு சொல்லி நீங்கள் ஏமாந்தீங்க அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார்? கடைசியில் பாபா மேலே குற்றம் சொல்கிறதுல எந்த புண்ணியமும் இல்லை. அதே போல் நான் வந்து இந்த வருஷம் நான் ஷீரடிக்கு வருவேனா பாபா அப்படின்னு நான் கேட்பேன். இந்த வருஷம் நான் எனக்கு வர்ற பாக்கியம் இருக்கா? பாக்கியம் இருக்குது அப்படின்னா நீ ஷீரடிக்கு வருவை அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை காட்டுங்க அப்படின்னு சொன்னோம்னா கரெக்டாக அந்த ஷீரடிக்கு ஷீரடி அப்படிங்கிற வார்த்தையை காட்டுவார், ஷீரடிக்கு வருவ அப்படிங்கிற வார்த்தையை காட்டுவார். அப்படி இல்லை அப்படின்னா இந்த நீ இங்கு வர வேண்டாம் அப்படிங்கிற வார்த்தையை காட்டுவார். அப்படின்னா ஓகே இந்த வருஷம் நம்ம போக முடியாது அப்படிங்கிற மாதிரி நான் புரிஞ்சுக்குவேன். அண்ட் அது வந்து எக்ஸாக்டாக நடக்கும், அதுதான் உண்மை. அதே போல் உங்களுக்கு அந்த வார்த்தையில் எதுவும் புரியலைன்னா அந்த ஃபுல் பேஜை படித்து பாருங்கள், அந்த ஸ்டோரியை முழுசாக சச்சரத்தில் படித்து பாருங்கள் என்ன சொல்ல வராருன்னு, நிச்சயமாக உங்களுக்கு புரிய வரும். பாபாவுக்கும் பக்தருக்கும் நடுவில் ஒரு யார் வந்தாலும் பாபாவுக்கு பிடிக்காதுன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா, அதுக்கு ஒரு நல்ல உதாரணமாக, அதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டா, பாபாவுக்கு உண்மையாலுமே அது பிடிக்காது அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டா அடுத்த வீடியோ உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிஜமாக ஒரு ஐ ஓப்பனிங் தெளிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவோடு வரேன். இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம சச்சரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வேறு வீடியோ கொடுக்கலான்ட்டு இருந்தேன், பட் இது நடுவில் வந்துருச்சு. ப பரவாயில்ல, நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டேட்யூன் மக்களை, இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான பல இன்ஃபர்மேஷன்களோட நம்ம Sagalamum Saibaba இப்போ போய்கிட்டு இருக்கு. ஸோ மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.